கேசவாபுரம்னு ஒரு சின்ன அழகான கிராமம் இருந்தது. அந்த கிராமத்துல நாராயணா, சத்யநாராயணன்னு ரெண்டு உயிர் நண்பர்கள் இருந்தாங்க. அவங்க ரொம்ப நல்லவங்க, நல்ல மனசும் கருணை உள்ளம் கொண்டவங்க. நாராயணன் கஷ்டப்பட்டு பழம் வித்து பெரிய வீடு சொத்து எல்லாம் சேர்த்து வச்சான். இன்னொரு பக்கம் சத்தியமூர்த்தி பேருக்கு ஏத்த மாதிரியே உண்மையை பேசுற ஹரிச்சந்திரன்னே சொல்லலாம். எப்பவுமே உண்மையை மட்டும்தான் பேசிட்டு வந்தான். நியாயமா நடந்துப்பான். தான் கிட்ட இருந்த சின்ன நிலத்துல விவசாயம் பண்ணிட்டு அதுல வந்த வருமானத்துல வாழ்க்கையை நடத்தி வந்தான். இப்படியே நாட்கள் ஓடிக்கிட்டே இருந்தது. ரெண்டு பேரும் வயசானவங்களா ஆயிட்டாங்க. ஒரு நாள் ஆத்தங்கரை ஓரமா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏண்டா நாராயணா, விவசாய வேலை பார்த்துட்டு இருந்த என்ன கூட்டிட்டு வந்து உன்கிட்ட முக்கியமான விஷயம் ஏதோ பேசணும்னு சொல்லி இங்க கூட்டு வந்து உட்கார வச்சிருக்கே, அப்புறம் எது பேசணுமோ அதை சொல்லாம இப்படி புடிச்சு வச்ச பிள்ளையார் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கியே. அதான்டா எப்படி சொல்றதுன்னே தெரியல. கடவுள் வாய் கொடுத்திருக்காருல, அதை வச்சு சொல்லு. நீ கொடுத்த யோசனையால தான் நான் பழ வியாபாரம் செஞ்சு இவ்வளோ சம்பாதிச்சேன். இப்போ நான் என்ன அதெல்லாம் வித்து கொடுக்கணுமா, இல்ல நானே அதெல்லாத்தையும் வாங்கிக்கணுமா? ஐயோ நீ கிண்டல் பண்ணாதடா, நான் சொல்றத கேளு. எனக்கு 3 ஆண் பிள்ளைகள் இருக்காங்க. அவங்கள வளர்த்து பெரிய ஆளா ஆக்கி இந்த வியாபாரத்தையும் நான் வளர்த்தேன். இவ்வளோ சொத்தையும் சேர்த்தேன். உன் பிரச்சனை என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தை 3 ஆண் பிள்ளைகளுக்கு எப்படி சமமா பிரிச்சு கொடுக்கறதுன்னு தானே? அது எப்படின்றது உனக்கு புரியல, சரிதானே? அது மட்டும் இல்லாம அதுல ஒரு பிரச்சனையும் இருக்குடா. எப்பவுமே என் 3 பசங்களும் சேர்ந்தே இருக்கணும். சேர்ந்து இருக்கிறதுல தான் சுகம்னு அவங்க நல்லா புரிஞ்சிக்கணும்டா. அது எப்படின்னு நீ தாண்டா சொல்லணும். இப்படி நாராயண சொன்னதும் சத்தியமூர்த்தி யோசிக்க ஆரம்பிச்சாரு. உட்கார்ந்திருந்தவர் எழுந்து அங்க இங்க நடக்க ஆரம்பிச்சாரு. நாராயணனும் யோசிச்சுக்கிட்டே சத்தியமூர்த்தியே பார்த்துட்டு இருந்தாரு. நாராயணனோட 3 பசங்கள்ல பெரியவன் சந்திரன், ரெண்டாவது கோவிந்தன், மூணாவது பிரகாஷ். 3 பேரும் திண்ணையில உட்காந்துட்டு தான் அப்பா சம்பாதிச்ச சொத்தை எப்படி சமமா பகிர்ந்துக்கலான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நான் பெரியவன்றதாலையும் அப்பாவோட சேர்ந்து நானும் வியாபாரம் பண்ணதாலையும் இந்த சொத்துல பாதி எனக்கு, மிச்சம் பாதியில உங்க 2 பேருக்கும் பாதி பாதி. என்ன சொல்றீங்க தம்பிகளா? அது எப்படி நான் முடியும்? அப்பா உடம்பு முடியாத இருந்தப்போ அவர் கூடியே இருந்து சேவை செஞ்சது நான் தான். அதனால இந்த சொத்துல பாதி எனக்கு தான். மீதி இருக்கிற பாதிய நீயும் தம்பியும் பாதி பாதி எடுத்துக்கணும், அதுதான் சரி. அண்ணன்களா, நீங்க ரொம்ப தமாஷா பேசுறீங்களே.
என்னோட முன்னாடி பிறந்ததால பெரிய அண்ணன் நீங்க அப்பாக்கு உதவியா இருந்தீங்க. ரெண்டாவது அண்ணன் அப்பாக்கு உடம்பு முடியாதப்போ கூடயே இருந்து சேவை செஞ்சீங்க. ஒருவேளை உங்க ரெண்டு பேருக்கு முன்னாடி நான் பிறந்திருந்தா இதெல்லாம் நான் தான் பண்ணிருப்பேன். அதுக்கு இப்ப என்ன தம்பி பண்ணோம்? சின்னவனா பிறந்தது ஏன் தப்பு இல்ல? அப்படின்னா பாதி பங்கை நீ எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத என்னையும் பெரிய அண்ணனையும் எடுத்துக்க சொல்றியா தம்பி? நீ ரொம்ப புத்திசாலிதான்னா, என் மனசுல இருந்ததெல்லாத்தையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டு தெளிவா சொல்லியிருக்க. இப்படி அண்ணன் தம்பி பேச ஆரம்பிச்சு அது வாக்குவாதமாய் சண்டை வரைக்கும் போயிடுச்சு. ஒருத்தர் ஒருத்தர் சத்தம் போட்டுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 3 பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. ஆத்தங்கரை கிட்ட உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டு இருந்த சத்தியமூர்த்திக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்தது. கொஞ்சம் கூட யோசிக்காம நாராயணன் கிட்ட என்ன செய்யணும்ன்றத புரிய வச்சாரு. இதை கேட்டு நாராயணனும் சந்தோஷப்பட்டாரு. நல்ல யோசனைடா, நீ சொன்ன மாதிரி செஞ்சா என் 3 பசங்களும் சொத்துக்காக சண்டை போட்டுக்காம ஒன்னாவே இருப்பாங்க. ஒத்துமை ரொம்ப முக்கியன்றத புரிஞ்சுப்பாங்க. அது மட்டும் இல்லடா, இனிமே வாழ்க்கையில எப்பவுமே பிரியணுன்ற எண்ணமே வராது. இப்ப போய் சொன்ன வேலையை செய். இப்படி சொல்லி சத்தியமூர்த்தி விவசாய வேலைக்கு போயிட்டாரு. நாராயணன் சந்தோஷமா வீட்டுக்கு வந்தாரு. பசங்க வீட்டுல இல்லைன்றதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு பெட்டியில ஒரு லெட்டரையும் 3 பாறாங்கல்லையும் வச்சாரு. இப்படியே நாட்கள் ஓடுச்சு. நாராயணன் உடல்நிலை ரொம்ப மோசமாயிடுச்சு. வீட்லயே படுத்த படுக்கையா இருந்தாரு. அவர் பக்கத்திலேயே அவரோட 3 பசங்களும் ரொம்ப வருத்தத்தோட நின்னுட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து, சந்திரா, கோவிந்தா, பிரகாஷ், நான் 3 பேர்கிட்டயும் ஒன்னு சொல்றேன், கவனமா கேளுங்க. என் உடல்நிலை ரொம்ப மோசமாயிட்டு இருக்கு. நான் ரொம்ப நாள் உயிரோட இருக்க மாட்டேன். எந்த நொடி வேணாலும் என் உயிர் என்னை விட்டு பிரியும். அப்படி சொல்லாதீங்கப்பா. ஆமாம்ப்பா, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது. உங்களை நாங்க ரொம்ப பத்திரமா பார்த்துப்போம். கடவுள் கூப்பிடுறப்போ யாரா இருந்தாலும் போகணும்பா. இத்தனை நாள் கஷ்டப்பட்டு பழ வியாபாரத்தை நிலைநாட்டி இந்த சொத்தெல்லாம் சேர்த்தேன். உங்களையும் வளர்த்து பெரிய ஆளா ஆக்கிட்டேன். என்னைக்காவது ஒரு நாள் என் பொறுப்புகளெல்லாம் உங்ககிட்ட கொடுக்கணும்ல. இப்படி சொல்லிட்டு இருக்கிறப்போ அண்ணன் தம்பிங்க 3 பேருமே வருத்தத்தோட கண் கலங்கி நின்னாங்க. நீங்க 3 பேரும் சேர்ந்து என்ன பண்ணணுமோ அது எல்லாமே எழுதி அந்த பெட்டியில வச்சிருக்கேன்பா. நீங்க அத நான் இறந்தக்கப்புறமா என்னோட உயிர் நண்பன் சத்தியமூர்த்தி முன்னிலையில அந்த பெட்டியை திறக்கணும்பா. சத்தியமூர்த்தி புத்திசாலி, என் வியாபாரத்தை பெருக்க அவன் எவ்வளவோ யோசனைய சொல்லியிருக்கான். இப்ப போய் சத்தியமூர்த்தி மாமாவை கூட்டிட்டு வர சொல்றீங்களாப்பா?
வேணாம் சின்னவனே, அவரு சொல்ற மாதிரி நடந்துக்கோங்க போதும். அப்போதான் என் ஆத்மா சாந்தி அடையும். அப்படி பண்ணுவோன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க. இப்படி சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டு கையை நீட்டினாரு நாராயணன். அவரோட 3 பசங்களும் அப்படியே பண்ணுறோன்னு கை மேல கை வச்சாங்க. திருப்தியா நாராயணன் கண்ணை மூடிட்டாரு. அப்பா இறந்துட்டாருன்னு 3 பசங்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அழுதுகிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நாராயணன் இறந்து போன விஷயம் ஊர் மக்கள் மூலமா சத்தியமூர்த்திக்கு தெரிய வந்தது. கண் கலங்கிக்கிட்டே நாராயணனை பார்க்க வந்தாரு. இறந்து போன நண்பனை பார்த்து பொறுக்க முடியாம அழுதாரு. இருட்டுறப்போ 3 பசங்களும் தன்னோட அப்பாக்கு இறுதி சடங்குகளை நடத்தி முடிச்சாங்க. நெருப்புல எரிஞ்சிட்டு இருந்த தன்னோட உயிர் நண்பனை பார்க்க முடியாம சத்தியமூர்த்தி அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. அண்ணன் தம்பிங்க சேர்ந்து தன்னோட அப்பா நாராயணனோட 10வது நாள் சடங்கையும் முடிச்சுட்டு அப்பா காட்டிய பெட்டியை எடுத்துக்கிட்டு சத்தியமூர்த்தி வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க கையில இருந்த பெட்டியை பார்த்ததுமே சத்தியமூர்த்திக்கு விஷயம் புரிஞ்சிருச்சு. ஆனாலும் எதுவும் தெரியாத மாதிரி, என்னப்பா இது, அண்ணன் தம்பிங்கெல்லாம் சேர்ந்து ஏதோ பெட்டி எடுத்துட்டு வந்திருக்கீங்க? அதுவா மாமா, அப்பா இறந்து போறதுக்கு முன்னாடி இந்த பெட்டியை பத்தி சொல்லி அதை உங்க முன்னாடி தான் திறக்கணும்னு சொல்லியிருக்காரு. அப்படியா, சரி தரங்கப்பா. இப்படி சொன்னதுமே அண்ணன் தம்பிங்க ரொம்ப ஆர்வமா அந்த பெட்டியை திறந்தாங்க. அதுல வீட்டோட சாவி, 3 பாறாங்கல், ஒரு லெட்டரும் இருந்தது. அந்த கடிதத்து மேல சத்தியமூர்த்தி மட்டும்தான் படிக்கணும்னு எழுதியிருந்தது. சந்திரன் அந்த லெட்டரை எடுத்துட்டு போய் சத்தியமூர்த்தி கையில கொடுத்தான். சத்தியமூர்த்தியும் அந்த கடிதத்தை படிக்க ஆரம்பிச்சார். அதுக்கப்புறமா 3 பேரையும் பார்த்து, தம்பி, இந்த கடிதத்துல உங்க அப்பா அவரோட இறுதி ஆசையை எழுதியிருக்காரு. என்ன மாமா அது? என்ன இருக்கும்னா, அப்பாக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், அதனால சொத்துல எனக்கு பாதி கொடுக்க சொல்லி எழுதியிருப்பாரு இல்லைங்களா மாமா? அது இல்ல சின்னவனே. அப்படின்னா என்ன பத்தி எழுதியிருப்பாரு? என் உடல்நிலை மோசமா இருந்தப்போ என்ன சின்ன குழந்தை மாதிரி 2வது மகன் தான் பாத்துக்கிட்டான், அதனால அவனுக்கு பாதியை கொடுங்கன்னு எழுதியிருப்பாரு இல்ல மாமா? நீ சொல்ற மாதிரி கூட உங்க அப்பா எழுதலப்பா 2வது மகனே. இப்படி சத்தியமூர்த்தி சொன்னதுமே பெரிய மகன் சந்திரன் தனக்கு தானே இப்படி நினைச்சான். அப்படின்னா கடிதத்துல அப்பா சின்னவனை பத்தியும் எழுதல, 2வது தம்பிய பத்தியும் எழுதலன்னா கண்டிப்பா என்ன பத்தி தான் எழுதிருப்பாரு. ஆனா தம்பிங்க கேட்ட மாதிரி நான் கேட்டா நல்லா இருக்காது, எப்படியும் சத்தியமூர்த்தி மாமாவே சொல்லுவாரு இப்படி நினைச்சான். அமைதியா இருந்தான். அந்த இறுதி ஆசை என்னங்கிறத நான் அப்புறமா சொல்றேன். முதல்ல அந்த 3 கல்லையும் அந்த பெட்டியில எதுக்கு வச்சாருன்றதை தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லுங்க. இப்படி கேட்டாரு சத்தியமூர்த்தி. அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை மாமா. நீங்க 3 பேரும் 3 கல்லு மாதிரி உறுதியா வீண் செலவுகள் எல்லாம் பண்ணாம நல்ல வியாபாரத்தை வளர்க்கணும்னு சொல்லியிருக்காரு. அதனால அவங்க அவங்க சொத்தை அவங்க அவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா வியாபாரத்தை நல்லா வளர்ப்போம். அதே மாதிரி 3 கல்லு மாதிரி அதிகம் கம்மி இல்லாம 3 பேருக்கும் சொத்தை சமமா பிரிச்சு கொடுக்க சொல்லியிருக்காரு. அதன இப்படி சொன்னான். ஆனா சின்னவன் நல்லா யோசனை பண்ணி, மாமா, இந்த 3 கல்லும் அடுப்புக்கு வைக்கிற கல்லு. அதாவது 3 கல்லும் சேர்ந்தாதான் ருசியான சமையல் சமைக்க முடியும். அந்த மாதிரி நாங்க 3 பேரும் சேர்ந்தே இருந்தாதான் நல்ல வாழ்க்கை அமையும்னு சொல்ல வராரு. அதுக்கு தான் இந்த 3 கல்லையும் சேர்த்து வச்சிருக்காரு. இப்படி சொன்னான். 3 பேர் சொன்னதையும் கேட்டதும் சத்தியமூர்த்தி அந்த கடிதத்துல இருந்ததை அவங்களுக்கு காட்டினாரு. அதுல 3 அண்ணன் தம்பிகளும் ஒன்னா இருக்கணும், என் ஆசைய நிறைவேற்றுறவங்களுக்கு தான் இந்த சாவிய நான் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு எழுதியிருந்தாரு. கேட்டீங்களா? உங்களுடைய அப்பாவோட எண்ணத்தை 3வது பையன் தான் நல்லா புரிஞ்சுட்டு இருக்கான். மனசு நல்லா இருந்தா தான் செய்யற காரியங்களும் நல்லா இருக்கும். அப்பாவோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்ட மகனால தான் அவரோட ஆசையை நிறைவேற்ற முடியும். அதனால எல்லாரும் ஒன்னு சேர்ந்து வாழ்ந்தாதான் சந்தோஷன்றத புரிஞ்சுக்கிட்ட சின்ன மகனுக்கே இந்த சாவியை ஒப்படைக்கிறேன். இப்படி சொல்லி அந்த சாவியை 3வது மகனுக்கு கொடுத்தாரு சத்தியமூர்த்தி. அண்ணா, இந்த சாவி ஏன் ஒருத்தந்து கிடையாது, நாம எல்லார்தும் தான். இப்படி சொல்லி 2 அண்ணன்களையும் கூட கூட்டிட்டு போனா 3வது மகன். தான் சொன்ன மாதிரியே பெட்டியில 3 கல்லை வச்சு பிரச்சனைய சுலபமா முடிச்சதால நாராயணனை மனசால வாழ்த்தினாரு சத்தியமூர்த்தி. இது இவங்க கதை, 3 கல்லால சமையல். இன்னொரு சிறந்த கதையில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
சுந்தரிபுரம்ன்ற ஊர்ல சங்கர்னு ஒரு அப்பாவி இருந்தாரு. ஊர்ல இருக்கிற மக்களெல்லாம் அவரை பைத்தியக்கார சங்கர்னு கூப்பிட்டாங்க. சங்கருக்கு சொந்த பந்தம் யாருமே இல்ல. சங்கர் ஒரு ஏழை, தனியா ஏதோ கூலி வேலைய பார்த்துக்கிட்டு வாழ்ந்து வந்தாரு. ஒரு நாள் சங்கருக்கு மீன் சாப்பிடணும்னு ஆசை வந்து இப்படி யோசிச்சாரு.
இன்னைக்கு மீன் சாப்பிடணும் போல இருக்கு. இன்னைக்கு வேலைக்கே போகாம ஆத்துக்கு போய் மீன்களை பிடிச்சு நானே சாப்பிட போறேன்.
இப்படி நினைச்சு வலைய எடுத்துக்கிட்டு ஆத்துக்கு போனாரு. நடந்து போயிட்டு இருக்கும்போது வலை நிறைய மீனோட எதிர்ல சுப்பையா வந்தாரு.
என்ன சங்கர், எங்க வலைய எடுத்துன்னு கிளம்பிட்ட? வலைய கழுவிட்டு வரலான்னு. பின்ன என்னய்யா, வலைய மீன் பிடிக்க எடுத்துட்டு போவாம வேற எதுக்கு எடுத்துட்டு போவாங்க? இப்படி தெரிஞ்சுக்கிட்டே எங்க போறேன்னு கேக்குறியே, என்னவோ போ. அடேங்க அப்பா, உனக்கு மீன் பிடிக்க கூட தெரியுமா? பின்ன தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? கொஞ்ச நேரம் இரு, உன்னோட அதிகமா மீன் பிடிச்சு உனக்கே தரேன்.
இப்படி சொல்லிட்டு சங்கர் ஆத்துக்கு போனாரு. ஆத்துக்குள்ள வலைய வீசி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த வலைய இழுத்து பார்த்தாரு. வலையில ஒரே ஒரு மீன் தான் மாட்டுச்சு. இத பார்த்த சங்கர்,
ஐயோ, ஒரே ஒரு மீன் தான் மாட்டிருக்கு. நான் சுப்பையா விட அதிகம் மீன் பிடிக்கணும்னு நினைச்சேனே. ஏ மீனே, நீ போய் உன் நண்பர்களெல்லாம் கூட்டிட்டு வா, சரியா?
இப்படி சொல்லி திரும்பவும் வலைய தண்ணில வீசினாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு வலைய இழுத்து பார்த்தாரு. வலையில மாட்டின அந்த ஒரு மீனும் காணாம போயிடுச்சு.
ஐயோ, மாட்டின ஒரு மீனையும் காணுமே.
நண்பர்களை கூட்டிட்டு வர போயிருக்கோம் என்னமோ.
இப்படி சொல்லி மறுபடியும் வலைய வீச ஆரம்பிச்சாரு. இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த தேவதை சங்கர் மேல கருணை கொண்டு, பாவம் சங்கர், பார்த்தா உதவி செய்யணும் போல இருக்கு இப்படி சொல்லி ஒரு வயசானவங்களா மாறி தண்ணிக்குள்ள இறங்கினாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சங்கர் தன்னோட வலைய வெளியே இழுக்க ஆரம்பிச்சாரு. ஆனா அந்த வலைய இழுக்க முடியாம ரொம்ப பாரமா இருந்தது.
ஆஹா, நிறைய மீன் மாட்டிருக்கு போல. என் ஆசை நிறைவேறிடுச்சு.
இப்படி நினைச்சுக்கிட்டே வலைய தண்ணிக்குள்ளேயே இழுத்துட்டு போய் கரையில வச்சு பார்த்தாரு. அதுல மீனுக்கு பதிலா ஒரு வயசான அம்மா வந்தாங்க. இத பார்த்து சங்கருக்கு ஒண்ணுமே புரியல.
அம்மா, வயசானவங்களே, யார் நீங்க? எப்படி என் வலைக்குள்ள வந்தீங்க?
இப்படி ஆச்சரியமா கேட்டாரு. அதுக்கு அந்த பாட்டி சொன்னாங்க, தண்ணில அடிச்சிட்டு வந்து உன்னோட வலையில மாட்டிக்கிட்டேன். எனக்கு சொந்த பந்தம்னு யாரும் இல்ல. என்ன உன் கூட கூட்டிட்டு போப்பா. இப்படி அந்த பாட்டி கேட்டாங்க. அப்போ சங்கர் என்ன பண்றதுன்னு தெரியாம,
இங்க நான் வாழறதே கஷ்டமா இருக்கு, இதுல உன்னை கூட்டிட்டு போய் நான் என்ன பண்றது?
என்ன உன் கூட கூட்டிட்டு போனா உன் வீட்டுக்கு அதிர்ஷ்ட தேவதை வந்தா மாதிரி என் கூடவே அதிர்ஷ்டம் வரப்போகுது. இப்படி அந்த பாட்டி சொன்னதும் அத கேட்ட சங்கர்,
அட, இது என்ன புது கதையா இருக்கு? உன் கூட அதிர்ஷ்டம் வருமா? அப்படின்னா வா, வீட்டுக்கு போவோம்.
இப்படி சொல்லி பாட்டிய தன்னோட கூட்டிட்டு போனாரு சங்கர். வீட்டுக்கு போனதும் அவசர அவசரமா
எங்க நீ சொன்ன அதிர்ஷ்டம் வரல?
இப்படி கேட்டாரு. அதுக்கு அந்த பாட்டி, அவசரப்படாதப்பா, நீ இன்னைக்கெல்லாம் கஷ்டப்பட்டு ஒரு மாட்டு தொழுவத்தை உருவாக்கு, அப்புறம் சொல்றேன் இப்படி பாட்டி சொன்னாங்க. அதுக்கு அந்த சங்கர்,
என்கிட்ட மாடே இல்லை, அப்புறம் எதுக்கு மாட்டு தொழுவோம்?
எதுக்குன்னு நாளைக்கு காலையில உனக்கு புரியும் பாரு, முடிச்சிட்டு வா சொல்றேன் இப்படி சொல்லி பாட்டி சங்கரை அனுப்பி வச்சாங்க. சங்கர் அதை மறுக்காம போய் ஒரு மாட்டு தொழுவத்தை கஷ்டப்பட்டு உருவாக்கினாரு.
இங்க பாரு, நீ சொன்னபடியே செஞ்சிட்டேன். காலையிலக்குள்ள அதிர்ஷ்டம் வரல, உன்னை வீட்டை விட்டே அனுப்பிடுவேன், அவ்வளோதான்.
இப்படி பயமுறுத்தினாரு சங்கர். சங்கர் பேசினதை கேட்டு தேவதைக்கு சிரிப்பு வந்தது. இப்படியே அன்னைக்கு இரவு கடந்தது. சங்கர் காலையில எழுந்ததும் மாட்டு தொழுவத்துக்கு வந்து பார்த்தா அந்த தொழுவம் முழுக்க மாடுகளா நிறைஞ்சிருந்தது. இத பார்த்த சங்கர் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
பாட்டிமா, நீங்க உண்மையாவே அதிர்ஷ்ட தேவதை தான். நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு அதிர்ஷ்டம் வந்துருச்சு.
இப்படி சந்தோஷமா இருந்தாரு சங்கர். அன்னையிலிருந்து சங்கர் ஒரு பெரிய பால் வியாபாரியா ஆயிட்டாரு. சுத்தி இருக்கிற ஊர்களுக்கெல்லாம் பால் நெய் எல்லாத்தையும் வித்து நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சாரு. கொஞ்ச நாள்லயே நிறைய பணம் சம்பாதிச்சு பெரிய பணக்காரரா ஆயிட்டாரு.
இத்தனை நாள் எல்லாரும் என்ன பைத்தியக்காரன் நினைச்சாங்க. இன்னைக்கு இந்த ஊர்ல நான் தான் எல்லார விட பணக்காரன். இப்போ என்கிட்ட நிறைய பணம் இருக்கு. இனிமே என்னை யாரும் தடுக்க முடியாது. என் இஷ்டப்படி நான் வாழ முடியும்.
இப்படி நினைச்சு பணம் வந்த திமிருல ஆணவம் புடிச்சு ஆடினாரு சங்கர். இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த பாட்டி, இங்க பாருப்பா சங்கர், இப்ப நீ பணக்காரனா இருக்கிறல்ல, அதனால ஏழைங்களுக்கெல்லாம் உதவி செய்யுப்பா. பணம் இருக்குன்ற திமிரு எப்பவும் வரவிடாம பாத்துக்கோ, சரியா? இப்படி பாட்டி சொன்னாங்க. இத கேட்காம சங்கர்
எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியும். நீ ஒன்றும் அறிவுரை சொல்ல தேவையில்லை.
இப்படி திமிரா பதில் சொல்லிட்டு போயிட்டாரு சங்கர். இப்படியே நாட்கள் போச்சு. சங்கர் கிட்ட மாற்றம் அதிகமா தெரிஞ்சுது. நாளுக்கு நாள் சோம்பேறியா ஆயிட்டே போனாரு. எந்த வேலையும் பார்க்காம குடி பழக்கத்துக்கு அடிமையாகி கெட்ட பழக்கங்களை கத்துக்கிட்டாரு. இதையெல்லாம் பாட்டி ரூபத்துல இருந்த அதிர்ஷ்ட தேவதை பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு நாள் நடு ராத்திரி சங்கர் நல்லா குடிச்சிட்டு போதை தலைக்கேறி வந்து கதவை தட்டினாரு.
ஏய் கேள்வி, கதவை தர.
இப்படி கூப்பிட்டதும் பாட்டி வந்து கதவை திறந்தாங்க. சங்கர், இது என்னது? இப்படி பண்றது நல்லதே இல்ல. நீ முன்ன மாதிரி நடந்துக்கலனா எனக்கு கோபம் வரும். இப்படி பாட்டி சொன்னாங்க. அதுக்கு சங்கர்,
ஏய், நீ யாரு எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு? என்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்கு. ஏன் இஷ்டப்படி தான் நான் இருப்பேன்.
நீ இப்படி பேசுனா நான் இந்த வீட்ல இருந்து கிளம்பி போயிடுவேன்.
நீ என்ன போறது, நானே உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியில தள்ளுறேன். போ வெளியில. வயசானவனு வீட்டில் அடைக்கலம் கொடுத்தா என்னையே உனக்கு இஷ்டம் வந்த மாதிரி பேசுறியா?
இப்படி சொல்லி பாட்டியோட கழுத்தை புடிச்சு வெளியில தள்ளிட்டாரு. பாட்டி ரூபத்துல இருந்த அதிர்ஷ்ட தெய்வத்துக்கு கோவம் வந்து அங்கிருந்து போயிட்டாங்க. மறுநாள் காலையில சங்கர் கண்ணை திறந்து பார்க்கும்போது மாட்டு தொழுவம் அதுல இருந்த மாடுங்க எல்லாமே காணாம போயிடுச்சு. இத பார்த்த சங்கர் பயந்து போய் வேக வேகமா வீட்டுக்குள்ள போய் தன்னோட பீரோவை திறந்து பார்த்தாரு. அதுல இருந்த பணம் மொத்தம் மாயமா போயிடுச்சு.
ஐயோ, என் மாடு, என் மாட்டு தொழுவம் எங்க போச்சு? பாட்டி எங்க போன? ஐயோ, தப்பு பண்ணிட்டனே.
இப்படி அழுதுகிட்டே இருந்தாரு சங்கர். அப்போ சங்கர் முன்னாடி அதிர்ஷ்ட தேவதை தோன்றினாங்க. சங்கர், நான் தான் அதிர்ஷ்ட தேவதை. உன் கஷ்டத்தை பார்த்து பாட்டி ரூபத்துல வந்தது நான் தான். நான் தான் உனக்கு உதவி பண்ணேன். ஆனா நீ திமிரு புடிச்சு நியாயம் இல்லாம நடந்துகிட்ட. நியாயம் தர்மம் இல்லாம நடந்துக்கிறவங்க என்னைக்குமே மேல வரமாட்டாங்க. உன்னோட திமிரு தான் மறுபடியும் உன்னை ஏழையா ஆக்கிடுச்சு. இனிமே உன்னை யாராலையும் மாத்த முடியாது. இப்படி சொல்லி அதிர்ஷ்ட தேவதை மாயமா மறைஞ்சு போனாங்க.
இதையெல்லாம் கேட்டு சங்கர் ரொம்ப வருத்தப்பட்டாரு.
ஐயோ, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன். என் கூட வந்த அதிர்ஷ்ட தேவதைய நானே வெளியில தள்ளிட்டேனே.
இப்படி வெக்கப்பட்டு ரொம்ப வருத்தப்பட்டாரு சங்கர். சோம்பேறித்தனம் திமிருத்தனத்தால தான் எந்த நிலைமைக்கு வந்துட்டோம்னு புரிஞ்சுக்கிட்டாரு. இதுதான் இவங்க கதை. இன்னொரு கதையோட உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.